வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கமலை பறவைகள் சரணாலயத்தை பற்றி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். இந்த காணொலியை பாருங்கள், தொடர்ச்சியாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தங்கமலை பறவைகள் சரணாலயம் வந்து ஊவா மாகாணத்தின் வந்து பெரகலை மாவட்டத்தில் கப்புத்தொலையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்லனூர் தேயிலை தோட்டத்தில் வந்து தங்கமலை தங்கமலை என்று பிரபலமாக அறியப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றும் பறவைகள் சரணாலயத்தின் இருப்பிடம் வழக்கமான சாலையிலிருந்து விலகி உள்ளது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக நிறுவப்பட்டது. மற்றும் ஆயிரத்தி அதாவது நூற்றி முப்பத்தி ஒன்று ஹெக்டேர் பரப்பளவு வந்து கொண்டுள்ளது. இருப்பினும் இது வந்து நடைபாதைகளை கொண்ட ஒரு மேட்டு காடு போன்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏராளமான பறவைகள், பட்டாம்பூச்சிகள் மற்றும் பிற வனவிலங்குகள் சரணாலயத்தை வந்து வீடு என்று அழைக்கின்றார்களாம். வனவிலங்கினை வந்து தவிர மலைகள் மற்றும் தேயிலை தோட்டங்களின் மூச்சிருக்கக்கூடிய காட்சிகளும் வந்து தங்கமேலே வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அடைக்கலம் பரவலான மற்றும் அரிய வகை பறவைகளின் இருப்பிடமாகவும் இது காணப்படுகிறது. மலையின் உச்சியிலிருந்தும் பாதையிலிருந்தும் வந்து மூச்சடைக்கக்கூடிய காட்சிகளை கொண்ட இலங்கையின் இந்த அதிர்ச்சி ஊட்டும் இடத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நீங்களும் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தங்கமலை சரணாலயத்தை அடையணும் அப்படின்னு சொன்னால் பெரகலை வழியாக வந்து வடக்கே வந்து கப்புத்தலைக்கு பயணிங்க. காளியலை எனும் எல்லையில் வந்து இந்த கும்பவெலை மற்றும் பண்டாரவளை வழியாக வந்து செல்லும் நெடுஞ்சாலைக்கு பின்னர் வந்து இந்த கெபட்டி போல பொரலந்த மற்றும் கப்புத்தலை வீதியில் வந்து இந்த பெரகலை வரை வந்து செல்லுங்க. சென்றீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் இந்த தங்கமலை பறவைகள் சரணாலயத்தை பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் இந்த கிறிஸ்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினோடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.